அரசியலில் மாஸ் காட்டிட்டு வரக்கூடிய விஜய் இப்போ ஜனநாயகன் படத்தில் நடிச்சு முடிச்சிருக்காரு. இந்த படம் விஜயோட கடைசி படங்கிறதால இந்த படத்தின் மீதான எதிர்பார்ப்பு நாளுக்கு நாள் அதிகரிச்சு வண்ணமே இருக்கு. இந்த படத்தில் விஜயோடு இணைஞ்சு பூஜா ஹெக்டே, பிரகாஷ்ராஜ், நரேன், மமிதா பைஜு, பிரியாமணி என பலரும் நடிச்சிருக்காங்க. ஹெச் வினோத் இயக்கத்தில் உருவான இந்த படம் அரசியல் கதைக்களத்தை மையமாக வச்சு எடுக்கப்பட்டிருக்கு. இந்த படம் இந்த மாதம் 9ஆம் தேதி ரிலீஸ் ஆக இருக்கு. ரீசெண்டாக இந்த படத்திலிருந்து வெளியான பாடல்களும் ரசிகர்கள் மத்தியில் அமோக வரவேற்பு கிடைச்சது. ரீசெண்டாக இந்த படத்திலிருந்து வெளியான பாடல்களுக்கும் ரசிகர்கள் மத்தியில் அமோக வரவேற்பு கிடைச்சது. அதே போல இந்த மாதம் 10ஆம் தேதி, அதாவது விஜய் படம் ரிலீஸ் ஆன மறுநாள் சிவகார்த்திகேயன் நடித்த பராசக்தி படமும் ரிலீஸ் ஆக இருக்கு. இதை கேள்விப்பட்ட விஜய் ரசிகர்கள் ஜனநாயகன் படத்திற்கு போட்டியா பராசக்தியை ரிலீஸ் பண்றீங்கல்ல, பராசக்தி கண்டிப்பா ஃபிளாப் ஆகிறது உறுதின்னு தங்களோட கருத்துக்களை தெரிவிச்சிருந்தாங்க. இந்த படம் ஆல்ரெடி புறநானுங்கிற பெயரில் உருவாக இருந்துச்சு. அதுல முதல்ல சூர்யா தான் ஹீரோவா நடிக்க இருந்தாரு. ஆனா சில பல காரணங்களால அவர் படத்துல இருந்து விலகிட்டாரு. அப்புறம் இந்த படத்தோட இயக்குனரான சுதா கொங்கரா சிவகார்த்திகேயன் இந்த படத்துல நடிக்க வச்சாங்க. ஸோ சூர்யா நடிக்க வேண்டிய ரோல்ல சிவா எப்படி நடிச்சிருக்காரு அப்படிங்கிறத பார்க்க ரசிகர்கள் ஆவலோடு காத்துட்டு இருக்காங்க. சிவாவோடு சேர்ந்து இந்த படத்துல ரவி மோகன், அதர்வா, ஸ்ரீலீலா உள்ளிட்ட பலரும் நடிச்சிருக்காங்க. ரீசெண்டா இந்த படத்தோட ட்ரைலர் கூட வெளியாகி இணையத்துல வைரலாகுச்சு. இந்தி திணிப்புக்கு எதிராக தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய போராட்டத்தை மையமா வச்சு இந்த படம் எடுக்கப்பட்டிருக்கு. இந்த படம் சிவகார்த்திகேயனோட திரைப்பயணத்துல ஒரு முக்கிய படமா பார்க்கப்படுது. ரீசெண்டா இந்த படத்தோட இசை வெளியீட்டு விழாவும் பிரம்மாண்டமா சென்னையில் நடந்துச்சு. அதுல சிவகார்த்திகேயன், ஸ்ரீலீலா, இயக்குனர் சுதா கொங்கரா உள்ளிட்ட பலரும் கலந்துகிட்டாங்க. இந்த விழாவில் சிவகார்த்திகேயன் விஜயை பத்தி பேசினதுதான் இணையத்துல ஹாட் டாபிக்கா போயிட்டு இருக்கு. அவர் என்ன பேசியிருக்காருன்னா, பராசக்தி படத்தை தீபாவளிக்கு தான் ரிலீஸ் பண்ண இருந்தோம். ஆனால் தீபாவளிக்கு தளபதி நடித்த ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆக இருக்கிறத கேள்விப்பட்டு அந்த தேதியில வேணாம் பொங்கலுக்கு பராசக்தியை ரிலீஸ் பண்றதா முடிவெடுத்தோம். ஆனால் திடீர்னு ஜனநாயகன் படமும் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆக இருக்கிறதா கேள்விப்பட்ட உடனே இதை பத்தி ப்ரொடியூசர் கிட்ட நான் பேசினேன். ஆனால் அவரும் இல்லை சிவா, படத்தை பொங்கலுக்கு கண்டிப்பாக ரிலீஸ் பண்ணணும், இப்போ படத்தோட டேட் சேஞ்ச் பண்ண முடியாத சூழ்நிலை இருக்கு, இதை விட்டு அப்புறம் எலெக்ஷன் வருது, ஸோ அதுக்கு முன்னாடி ரிலீஸ் பண்ணால் சரியா இருக்கும்னு சொன்னார். அப்புறம் நான் தளபதி விஜயோட பிஆர்ஓ கிட்ட கால் பண்ணி பேசினேன். ப்ரோ, ஜனநாயகன் படத்தை பொங்கலுக்கு போஸ்ட்போன் பண்ணிட்டீங்களான்னு கேட்டேன். அதுக்கு அவர் ஆமா சிவா, ஜனநாயகன் பொங்கலுக்கு தான் ரிலீஸ் ஆக இருக்குன்னு சொல்ல, நானும் பராசக்தி படமும் பொங்கலுக்கு தான் ரிலீஸ் ஆக இருக்கு ப்ரோன்னு சொன்னேன். உடனே அதெல்லாம் பிரச்சனை இல்லை சிவா, ரெண்டு படமும் பார்ப்பாங்கன்னு சொன்னார். இதுதான் உண்மையாக நடந்த விஷயம். ஜனநாயகன் தளபதி விஜயோட கடைசி படம், அதனால முதல்ல அவரோட படத்தை பாருங்க, அடுத்த நாள் நான் நடித்த பராசக்தி படம் ரிலீஸ் ஆக இருக்கு, ஸோ அந்த படத்தை பாருங்க. யார் என்ன வேணாலும் சொல்லட்டும், என்னை பொறுத்த வரைக்கும் இது அண்ணன் தம்பி பொங்கல்னு சிவகார்த்திகேயன் விளக்கம் கொடுத்து பல சர்ச்சைகளுக்கும் முற்றுப்புள்ளி வச்சிருக்காரு.